அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கோவைக்காய் மசாலா கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கிரேவி வந்து மசாலா நம்ம தனியாக ப்ரிப்பேர் பண்ணி அரைச்சி செய்ய போகிறோம். அதனால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கோவைக்காய் மசாலா கிரேவி செய்கிறதுக்கு நம்ம 300 கிராம் கோவைக்காய் எடுத்துருக்கோம். இந்த கோவைக்காய் பார்த்திங்கன்னா நீங்கள் கத்திரிக்காய் அரியிற மாதிரி சின்ன சின்ன பீஸாக அரிஞ்சிக்கலாம். இன்னொன்று கேரட் வெட்டுற மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக பீஸாகவும் வெட்டிக்கலாம். அது உங்கள் விருப்பம். சின்ன சின்ன அரிஞ்சு போடும்போது நல்லா சீக்கிரமாகவே வெந்துடும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பெரிய பீஸாக இருந்தால் குழந்தைங்க வந்து சாப்பிடாது, தனியாக எடுத்து பிளேட்டில் வந்து ஒதுக்கி வச்சுருவாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுட்டு நல்லா வேக வச்சு பசங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா சாப்பிடுவாங்க. இந்த சுகர் பேஷண்ட் இருக்கவங்க வாரத்தில் ஒரு தடவையாவது இந்த கோவைக்காய் வந்து எடுத்துக்கலாம், ரொம்பவே நல்லது. கோவைக்காய் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக தான் வாங்கிட்டு வந்திருப்போம். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரிஞ்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா அரிஞ்சிட்டு தண்ணியில் போட்டு எடுத்தோம் அப்படின்னா அதில் இருக்க விதையெல்லாம் போயிடும். வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அரிஞ்சுக்கோங்க. கோவைக்காய் நம்ம வாங்கும்போது பச்சையாக தான் இருக்கும். ஆனால் அரியும் போது ஒரு சில கோவைக்காய் பார்த்திங்கன்னா நல்லா பழுத்து சிகப்பு கலராக இருக்கும். அதை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அது பழுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் குழம்பு வைக்கலாம். நான் இன்றைக்கி கோவைக்காய் மசாலா கிரேவி வைக்கிறதுனால நான் கோவைக்காய் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பீஸாக நறுக்கி எடுத்திருக்கேன். ஏன்னா குழந்தைங்கள்லாம் அப்போ தான் நல்லா சாப்பிடுவாங்க. எண்ணெயில் வதக்கும் போது சீக்கிரமாகவும் வணங்கிரும். அதனால் அவங்களுக்கு அரிஞ்சு காட்டுறதுக்காக நான் கொஞ்சம் மட்டும் கத்திரிக்காய் சைஸில் அரிஞ்சு காட்டிட்டு மற்றதெல்லாமே சின்ன சின்ன பீஸாக அரிஞ்சு எடுத்திருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா ஒரு சில காய்கள் வந்து பழுத்தும் இருக்குது, நான் அதை காட்டியிருக்கேன் உங்களுக்கு. அந்த மாதிரி இருக்கிறது தாராளமாக நீங்கள் குழம்புக்கு யூஸ் பண்ணலாம். இதுவே பொரியல் பண்ணியும் சாப்பிட்லாம். நம்ம இன்றைக்கி கோவைக்காய் மசாலா கிரேவி செய்கிறதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்த்தரலாம். ஒரு 300 கிராம் அளவுக்கு கோவைக்காய் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய சைஸ் பூண்டு வந்து நான் உரிச்சு எடுத்திருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடுசாக நறுக்கிட்டு எடுத்திருக்கேன். ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பில் வடை சட்டி வச்சுக்கலாம். இதில் வடை சட்டி வந்து நல்லா சூடானதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம வர மல்லி ஆட் பண்ணிக்கலாம். இதில் எண்ணெய் எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். இந்த வரமல்லி கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சைக்கடலை பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு பொன்னிறமாக மாறும். அதை வறுபடும் போதே நல்லா வாசம் கமகமான்னு வரும். அந்த அளவுக்கு வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வரமல்லி எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா வாசனையும் வருது, அதோடய கலரும் மாறிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 7 மிளகாய் நல்லா காரமான மிளகாயை ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடயே நம்ம உரித்து வச்சுருந்தோம் இல்லைங்களா பூண்டு, ஒரு பெரிய சைஸ் பூண்டு, அதை எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மிளகா பார்த்திங்கன்னா நல்லா ஈரப்பதம் இல்லாமல் நல்லா வறுபடணும். நீங்கள் வறுக்கும் போதே அந்த மிளகா வந்து கலகலன்னு ஒரு சவுண்டு கேட்கும். இல்லைன்னா அது மிளகாயோட கலர் வந்து மாறும். அது வரையும் வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து டேஸ்ட்டு வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணும். கசகசா நம்ம கறி குழம்பு போடுறோம் இல்லைங்களா, அந்த கறி டேஸ்ட் வர்றதுக்காக இந்த கசகசா ஆட் பண்ணிக்கிறோம். நம்ம இது கூடயே ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவன தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம்.
தேங்காய் வந்து நல்லா ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த மசாலா எல்லாமே சேர்த்து நல்லா ஒரு வாசனையாக வரும். அந்த அளவுக்கு வரைக்கும் வறுத்து எடுத்துகிட்டு நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ மசாலா பொருள் எல்லாமே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதும் தேங்காய் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி புளிக்குழம்புக்கு தேங்காய் ஆட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மசாலா கிரேவி செய்யும்போது எப்போவுமே இந்த மாதிரி குண்டு மிளகா தாளிக்கும் போது 3 மிளகா போட்டிங்க அப்படின்னா அதோடய ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், பார்க்கும்போதும் அட்ராக்ஷனாக இருக்கும். ஒரு கத்து கருவேப்பிலை போட்டு நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை எல்லாமே சேர்த்து நல்லா ஒரு பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி செஞ்சீங்கன்னா இதை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாரி, நான் தக்காளி ஆட் பண்ணும்போது வீடியோ எடுக்க முடியல. 2 மீடியம் சைஸ் தக்காளியை இது மாதிரி பொடி பொடியாக நறுக்கி நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளி வணங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க கோவைக்காய் வந்து ஆட் பண்ணிவிட்டு, இந்த கோவைக்காய் பார்த்திங்கன்னா தனியாக எண்ணெயில் வணக்கி எடுத்து வச்சு ஆட் பண்ணலாம். இந்த மாதிரி வெங்காயம் தக்காளியோடு வதக்கும் போது ரொம்ப நேரம் வதங்கணும். எண்ணெயில் வதக்கி எடுத்தோம்னா ஒரு கொஞ்சம் நேரம் வதங்கினா போதும். ஆனால் நான் இங்கே வெங்காயம் தக்காளி தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் ரொம்ப நேரம் வணங்கிறதுக்காக நான் அடுப்பில் வந்து அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி வச்சு சிம்லேயே வச்சு காயை வந்து நல்லா வேக வைக்க போகிறேன். இப்போ ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா புளித்தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு லெமன் சைஸ் புளி நீங்கள் குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா ஊறி இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு புளியோட எக்ஸ்ட்ராக்ட் வந்து அதிகமாக கிடைக்கும். இப்போ புளி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த காயை வந்து புளி தண்ணியிலேயே நல்லா வேகிற வரைக்கும் மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா மூடி எடுத்து பார்க்கும்போது காய் வந்து நல்லா ஓரளவுக்கு வெந்திருக்கும் புளி தண்ணியில். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலா எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் தண்ணி விடாமல் ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். இந்த மசாலா வந்து நல்லா ஆட் பண்ணிவிட்டு கிண்டி விட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி விட்டு கொதிக்க வச்சு இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான உங்களுக்கு கோவைக்காய் மசாலா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த கோவைக்காய் மசாலா கிரேவி பார்த்திங்கன்னா நீங்கள் டின்னருக்காகவும் செய்யலாம், இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இதில் எடுத்துக்கலாம். இந்த கோவைக்காய் மசாலா கிரேவியை நீங்கள் நைட்டே செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா காலையில் சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம புளி ஆட் பண்ணிக்கிறனால இது கெட்டு போகாது. அதோட அந்த காயும் வந்து அந்த மசாலாவோட நல்லா ஊறி ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். இது வரைக்கும் நீங்கள் கோவக்காயே சாப்பிட்டதில்லை அப்படின்னாலும் ஒரு தடவையாவது இந்த மாதிரி கோவக்காயில் மசாலா கிரேவி வச்சு பாருங்கள். நீங்கள் அடிக்கடி செய்வீங்க உங்கள் வீட்டில். அதுவும் சுகர் பேஷண்ட் இருக்கவங்க வீட்டில் வாரத்தில் 2 முறையாவது இந்த கோவக்காய் வந்து எடுத்துக்கோங்க அவங்களுக்காக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.